எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகு சம்பந்தமான ஒரு குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இப்போல்லாம் பெண்கள் தன்னுடைய சருமத்தை அழகாக வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ செலவு வேணாலும் செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த மாதிரி சருமத்தை பாதுகாக்க செயற்கை முறையை தான் வந்து தேர்ந்தெடுக்காங்க. கடைகளில் கிடைக்கிற கண்ட கண்ட கிரீமுங்களையும் வந்து வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா பருக்கள் வந்து முகத்தை திரும்பவும் அசிங்கமாக்கிறது. அதுக்கு தான் நம்ம இன்னைக்கு இயற்கையான முறையில் சருமம் மற்றும் கழுத்து பகுதி, தொடைப்பகுதி இதிலெல்லாம் வந்து கருப்பாக இருக்கும் இல்லையா, அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சூப்பரான ரெமடி பார்க்க போகிறோங்க. சருமம் மற்றும் கழுத்து சருமத்தை வந்து நல்லா பிரகாசமாக வச்சுக்கிறதுக்கும், தொடை இடுக்குகள்லையும் கழுத்து பகுதிகளையும் அந்த கருமையை வந்து சரி பண்ணுறதுக்கும் நம்ம இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு ரெமடி பார்க்குறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு தேவையான பொருள் பச்சை பால் எடுத்துருக்கோங்க. இந்த பச்சை பால் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு இதை வந்து நம்ம அப்படி பச்சையாகவே, அதாவது காய்ச்சாமல் பச்சையாகவே வந்து நம்ம எடுத்துக்கிடும் போது இதை முகத்தில் வந்து நம்ம தடவிட்டு வரும்போது முகம் ரொம்பவே வந்து பளபளப்பாக மாறுங்க. அதே மாதிரி ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வாழைப்பழம் எடுத்துக்கிடலை, வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்து கூட தேன், இந்த காய்ச்சாத பால், இந்த மூணையுமே வந்து நீங்கள் அரைச்சி முகத்தில் தடவி வரணுங்க. 5 நிமிஷம் கழித்து குளிச்சுட்டு, 5 நிமிஷம் கழித்து குளித்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டினா குளிர்ந்த தண்ணீரில் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா, கூலான தண்ணியில் முகத்தை வந்து நீங்கள் கழுவினாலும் பரவாயில்ல. முகமும் கழுத்து பகுதி, தொடைப்பகுதி இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் தடவி வரும்போது முகம் பளபளப்பாக மாறும். அதே மாதிரி கழுத்து பகுதி வந்து அந்த கருமை, ஒரு சிலருக்கு வந்து செயின் வந்து போட்டுக்கிட்டே இருக்கறனால கூட கருமையாக இருக்கலாம், அந்த கருமை போகும். அதே மாதிரி தொடை இடுக்குகளில் உள்ள கருமை வந்து உங்களுக்கு போயிருங்க. தேன் பார்த்தீங்கன்னா நம்ம முகத்தில் அந்த கழுத்து பகுதியில் தொடை இடுக்குகளில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் போக்கி அதை அந்த இடத்த வந்து நல்ல ஒரு வசீகரத்தன்மையை வச்சுக்கிடும். காய்ச்சாத பால் பார்த்தீங்கன்னா சருமத்தை மென்மையாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. இதில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. பச்சை பால் சருமத்தை மென்மையாக, அதாவது சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. இதில் உள்ள விட்டமின் சி பார்த்தீங்கன்னா முகத்தில் உள்ள சுருக்கங்களை போக்கி முகத்தை எப்போதுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு உதவுது இந்த பாலுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் உங்கள் முகத்தையும் அழகாக்கக்கூடிய அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் கழுத்து, தொடை பகுதியில் உள்ள கருமையை போக்குறதுக்கும் நம்ம பார்க்க போகிறோம். வெயிலில் போகிறவங்க வெயிலோட தாக்கம் முகத்தில் படக்கூடாதுன்னு க்ரீம்களை வந்து தடவிட்டு போவாங்க. முகம் கருப்பாக போயிடும் அப்படின்னு நினச்சி க்ரீம்களை தடவுவாங்க. நீங்கள் அப்படி செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதை பயன்படுத்துவதனால முகமெல்லாம் முகப்பரு கரும்புள்ளியே தான் வரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இயற்கையான பொருளை வந்து யாருமே விரும்புறது கிடையாது, செயற்கையை தான் வந்து விரும்புகிறாங்க. அதனால் பல விளைவுகளை சந்திக்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் இந்த இயற்கையான பொருளை வந்து நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி இது வந்து நிரந்தரமாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து காப்பி பவுடர். நீங்கள் வந்து எந்த காப்பி பவுடர் வந்து வீட்டில் பயன்படுத்துகிறீங்களோ அந்த காப்பி பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதோட வந்து நீங்கள் ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க. அரை லெமன் எடுத்துக்கோங்க. இந்த லெமன் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. ட்ரை ஸ்கின்னாக உள்ளவங்களுக்கு லெமன் ஜூஸுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிடலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் வந்து எடுத்து இந்த காய் சீவுறதுல அந்த கிரேட்டரில் போட்டு நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கோங்க. அதில் எடுத்து அந்த கட்டில் போட்டு சீவி எடுத்துட்டு அதில் அந்த உருளைக்கிழங்கு சாறு வரும் இல்லையா, அதையும் எடுத்துக்கோங்க. அதோடு இது உருளைக்கிழங்கு சாறு, லெமனு, அதே மாதிரி வந்து நீங்கள் காப்பி பவுடர் எடுத்துக்கோங்கங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அதோட வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீனி போட்டுக்கோங்க. இந்த பொருளை வந்து இந்த 4 பொருளை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து ஸ்கின்ல வந்து நீங்கள் தடவிட்டு வரணும். எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கழுத்து பகுதியெல்லாம் அழுக்கு இருக்கு இல்லையா, அந்த கழுத்து அந்த லெமனோட தோல் இருக்கு இல்லையா, அதை டிம்ப் பண்ணி அதில் முக்கி நல்லா வந்து கழுத்து பகுதி, தொடைப்பகுதி, முகத்தில் கூட வந்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிட்டு வரும்போது முகம், கைகள் எங்கெல்லாம் உங்களுக்கு கருப்பாக ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் தடவிக்கோங்க. குறிப்பாக கழுத்து பகுதியிலலாம் நீங்கள் தடவிட்டு வரும்போது செயின் போட்டுக்கிட்டே இருக்கிறனால கூட வந்து நிறைய பேருக்கு வந்து கழுத்தில் வந்து உங்களுக்கு கருமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஸ்கின்னு அவங்களுடைய அது வந்து ஒரு இதாக கூட இருக்கும், உங்கள் ஸ்கின் பிரச்சனையாக கூட இருக்கும். அதனால கூட கருப்பாக இருக்கலாம். எந்த மாதிரியான கருப்பாக இருந்தாலும் நீங்கள் எந்த இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு முகத்தை வந்து உடம்பே வந்து நல்லா வந்து குளிச்சுட்டு வந்துருங்க. குளிச்சுட்டு வந்துட்டு முகத்தில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடுங்க. அப்புறமா வந்து நீங்கள் வந்து எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கருமையாக இருக்குன்னு தோணுதோ, கழுத்து பகுதி, தொடைப்பகுதி, அப்புறம் வந்து கையில் அந்த அக்குள் பகுதி, அந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் இதை வந்து அந்த லெமனோட தோல் இருக்குல்ல, அதை முக்கி வந்து நீங்கள் தடவிக்கலாங்க. தடவி வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து மசாஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டத்தை, உங்கள் ஸ்கின்ல ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். எலுமிச்சையில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம முகத்தில் உள்ள அழுக்குகளை வந்து போக்குங்க. அதே மாதிரி சாஃப்ட்டு ஸ்மூத்தாகவும் வந்து வச்சுக்கணும். இதை வந்து சருமத்தை வந்து அந்த சருமத்தில் உள்ள கருமையை வந்து நீக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. ஜீனி அப்படித்தான் நம்ம முகத்தை வந்து பளபளப்பாக வச்சுக்கணும். அதே மாதிரி தான் உருளைக்கிழங்கும். உருளைக்கிழங்கும் பார்த்தீங்கன்னா கருமையான உள்ள இடத்த வந்து நல்லா பளிச்சுன்னு ஆக்குறதுக்கும் இதை வந்து வச்சுக்கிடும். ஸோ 5 நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணணுங்க. 5 நிமிஷத்தை விட்டுருங்க. மசாஜ் பண்ணிவிட்டு 5 நிமிஷமாக விட்டுருங்க. அப்புறமா வந்து நீங்கள் குளிச்சிருங்க. இந்த மாதிரி வாரத்தில் 2லேருந்து ஒரு 3 தடவை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. முகத்தில் உள்ள அழுக்குகள், கருமைகள் மாறி முகம் வந்து பளிச்சுன்னு மாறும். அதே மாதிரி கழுத்து பகுதி, தொடைப்பகுதி, அக்குள், கை அக்குள் அந்த மாதிரி கருமையான உள்ள இடத்துல எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கருமையாக இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் தடவிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த இடம் நல்லா பளிச்சுன்னு மாறுங்க, பளபளப்பாக மாறிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பெரும்பாலும் பெண்களுக்கு வந்து இந்த கழுத்து பகுதி செயின் போடுறதுனால இருக்கும். அந்த கழுத்து பகுதியில் நீங்கள் இதை தடவிட்டு வரும்போது அந்த கருமை நீங்கி உங்கள் நார்மல் கலர், நார்மலாக உங்கள் ஸ்கின் எப்படி இருக்கோ அந்த நிறத்துக்கு வந்து வர்றதுக்கு இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு நல்ல நிவாரணம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.